எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வருண் பேசுறேன். எல்லா சொந்தமும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கேட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல் வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள் மற்றும் வரலாறுகளை அடுத்த தலைமுறைக்கு விதைக்க கண்டிப்பாக பயன்படும். ஸ்ரீ ராமபிரான் வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்னு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வந்து நேற்று ஒரு மேடையில பேசியிருக்கிறார். அந்த காணொலிய முதல்ல பார்த்துட்டு வந்துருங்க.
ராவணன் சுத்தமான பிராமணன், ராவணன் சுத்தமான பிராமணன். ராமன் இன்னைக்கு கோட்டால எம்பிசி. ராமன் இன்னைக்கு கோட்டால வந்தா மோஸ்ட் பேக்வர்ட் கம்யூனிட்டி இன்னைக்கு.
எல்லாருமே அந்த காணொலியை பார்த்திருப்பீங்க. பலமுறை ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வந்து இந்த வரலாறை பேசியிருப்பாரு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீ ராமபிரான ஒரு கோட்டாக்குள்ள அடைக்கணும் அப்படின்னா எம்பிசிக்குள்ளதான் அடைச்சாகணும் அப்படின்ற விஷயத்த அவ்வளவு ஆணித்தரமா சொல்லுவாரு. ராவணன் பார்ப்பனர். அதே சமயம் ஸ்ரீ ராமபிரான் வந்து சத்திரிய சமூகத்தை சார்ந்தவர். அவரை இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல எம்பிசி கோட்டாக்குள்ளதான் அடைக்கணும். காரணம் என்ன அப்படின்னா வன்னியகுல சத்திரிய சமூகம் தான் எம்பிசியோடைய மூலாதாரம். அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்காங்க அப்படின்ற விஷயம் ரங்கராஜ் பாண்டே அவர்களுக்கு தெரிந்ததுனாலதான் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சத்திரிய சமூகமாக வன்னியர்கள் மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா அறியப்படுறதுனால ஸ்ரீ ராமபிரான் சத்திரிய சமூகமாக மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறார் அப்படின்னா வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்றத வெளிப்படையாக வந்து பல மேடைகள்ல பேசியிருக்கிறாரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள். ரங்கராஜ் பாண்டே அவர்களுக்கு தெரிந்த வரலாறு கூட வன்னியகுல சத்திரிய சமூகத்துல இருக்கிற பலருக்கு தெரியறது கிடையாது. ஏன்? நம்மளுடைய காணொலியில தொடக்கத்திலே வந்து ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுவோம். இதை வன்னியர்களே வந்து பாத்தீங்கன்னா பலர் வந்து நானும் வன்னியர் தான், நீங்க ஏன் வந்து ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு ஒவ்வொரு காணொலியிலும் சொல்றீங்க, ராமனுக்கும் நமக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு பலர் வந்து பலமுறை கேள்வி கேட்டாங்க. அந்த பலமுறை கேள்வி கேட்டும் நம்ம பலமுறை வந்து அதற்கு விளக்கம் கொடுத்தும் கூட இன்னைக்கு வரைக்கும் அந்த காணொலிகளை எதையுமே பார்க்காம புதுசா வர வேண்டியது ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு நீ சொல்ற, ஒருவேளை நீ பாஜகவா அப்படின்னு கேட்க வேண்டியது. இப்படியாப்பட்ட கமெண்ட்டுகளை நானும் வன்னியர் தான், ராமருக்கும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியருக்கும் சம்பந்தமே கிடையாது அப்படின்னு மோடு முட்டித்தனமான வரலாற்று புரிதல்கள் இல்லாம இப்படியாப்பட்ட கமெண்ட்டுகளை நாம தொடர்ச்சியா பார்க்கப்படும் பொழுதுலாம் மனசுக்கு மிகப்பெரிய வருத்தமா இருக்கும். சில நேரங்களில் கோபமே வந்துடும். கோபத்தோட விளிம்புக்கு போய் நான் சில கமெண்ட்டுகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரீப்ளேயே போட்டுருவேன். ஏன் ஏதாவது வரலாறு உங்களுக்கு தெரியுதா தெரியலையா, வன்னியர்னு சொல்லிக்கிட்டு ஏன் ஏன் நீங்களாம் வந்து பாத்தீங்கன்னா இப்படி தவறுதலான வரலாறை வந்து பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டு இப்படி எல்லாம் இருக்கீங்க அப்படின்னு நாம போய் ஒரு விளக்கம் கொடுத்தோம் அப்படின்னா நாமளே அசர்ற மாதிரி ஒரு விளக்கத்தை வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல கொடுப்பாங்க. நாம இன்னும் வந்து பாத்தீங்கன்னா டீட்டெயிலா ஏதாவது கேள்வி கேட்டோம் அப்படின்னா ஓடிடுவாங்க. ஏன்னா பல முறை நம்ம பதிவு பண்ணிட்டோம், சோழர்களுடைய முன்னோர் தான் ஸ்ரீராமர் அப்படின்னு நான் சொல்லல, சோழர்களே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய திருவலங்காடு செப்பேடு, கன்னியாகுமரி கல்வெட்டுகள் மற்றும் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் ராஜராஜ சோழனுடைய பல செப்பேடுகள்ல தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு பல முறை நம்ம ஆதாரபூர்வமா தெரிவிச்சிட்டோம். முதலாம் ராஜேந்திர சோழனுடைய திருவலங்காடு செப்பேட்டிலையும் ஸ்ரீராமனுடைய பல விஷயங்களை சோழன் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கான். சோழனுடைய முன்னோராக ஸ்ரீராமன் பேசப்பட்டிருக்கான் அப்படின்ற விஷயத்த பல முறை நம்ம பதிவு பண்ணிட்டோம். அப்படி பதிவு பண்ணியும் கூடிய அந்த வரலாறுகள் எல்லாம் வன்னியர்களே பார்க்காம இப்படி வந்து பாத்தீங்கன்னா கேள்வியை கேட்கறது தான் நமக்கு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுத்துருது. இதையெல்லாம் தாண்டி அயோத்தியில என்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ ராமபிரானுடைய கோயில் வந்து பாத்தீங்கன்னா இடிக்கப்பட்டதோ அதே காலகட்டத்துல சேலத்துல அயோத்தியா பட்டணம் அப்படின்ற ஒரு ஊருக்கு பேரையே வைத்து அந்த ஊர்ல ஸ்ரீராமனுக்காக கோயிலை கட்டின வம்சம் யாரு? வன்னியர்கள். அந்த கோயிலுடைய தர்மகர்த்தா யாரு? இன்னைக்கு வரைக்கும் வன்னியர்கள் தான். அந்த கோயிலை ஏன் கட்டணும்? எதற்காக கட்டணும்? ஆறுநூறு வருஷமா வந்து பாத்தீங்கன்னா ஏன் சேலம் அயோத்திய பட்டணத்துல தான் ராமர் கோயில் இருக்கணும்? ஏதாவது வன்னியர்களுக்கு தெரியுமா? ராமருக்கும் வன்னியருக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு கேனத்தனமான முறைமையோட வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல வந்து பேசிட்டு இருக்கீங்களே. எத்தனை முறை வந்து பாத்தீங்கன்னா சேலத்துக்கு போயிருப்பீங்க. சேலத்துல அயோத்திய பட்டணம் எதுக்கு இருக்கு? ஏன் இருக்கு? அந்த அயோத்தி பட்டணத்துல வன்னியகுல சத்திரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏன் கோயிலை கட்டியிருக்கான்? எதனால வந்து பாத்தீங்கன்னா வழிபாடா ஸ்ரீராமனுக்கு பண்ணா அப்படின்னு ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா வரலாறு தெரியுமா? சொல்லுங்க பாக்கலாம். ஏன் அயோத்தியில கோயில் இடிச்சதுக்கு சேலத்துல இருக்கிற வன்னியனுக்கு ஏன் வந்து பாத்தீங்கன்னா நெறி கட்டுச்சு ஆறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி? சொல்லுங்க. ஏன் நெறி கட்டி வந்து பாத்தீங்கன்னா கோயிலை கட்டணும்? காரணம், ஸ்ரீராமன் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய முன்னோர், அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு நெறி கட்டுச்சு, அதனாலதான் கோயிலை கட்டணும். இதுதான் வரலாறு. வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா எதையுமே தெரிந்து கொள்ளாமல் தமிழ் தேசிய கருத்துக்களை உள்ள வாங்கிக்கிட்டு ராவணன் தான் வந்து பாத்தீங்கன்னா தமிழன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எவனாவது பெணாத்திட்டு இருந்தானா ராவணன் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு பார்ப்பனரை தூக்கி பிடிச்சுக்கிட்டு வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்த ஸ்ரீ ராமபிரான குறைச்சு பேசிட்டு இருக்கீங்க. என்ன மாதிரியான மனநிலை சொல்லுங்க பார்க்கலாம். என்ன மாதிரியான மனநிலை? பார்ப்பனர்களே வந்து பாத்தீங்கன்னா ராவணனை தூக்கி பிடிக்கிறது கிடையாது, சொல்லுங்க பார்க்கலாம். ஆனா வன்னியனுக்கு வந்து பாத்தீங்கன்னா தூக்கி பிடிச்சிட்டு இருக்கீங்க, சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு பார்ப்பன ஒரு ஆளை என்ன மாதிரியான மனநிலை? எனக்கு ஒண்ணுமே புரியலங்க. எவ்வளவு வரலாறுகள் வந்து நம்மளுக்கு தெள்ள தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. ராமர் வந்து பாத்தீங்கன்னா வன்னியருடைய முன்னோர் அப்படின்னு எத்தனை வரலாறுகள். நெய்வேலி செப்பேடு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தெள்ள தெளிவா சொல்லுது. ஆறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட நெய்வேலி செப்பேடு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுது ஸ்ரீ ராமபிரான் வந்து பாத்தீங்கன்னா வன்னியருடைய முன்னோர் அப்படின்னு. சொல்லுங்க. இதையெல்லாம் தாண்டி சோழனே சொல்லியிருக்கான்.
இதை விட என்ன, சோழனை வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள்னு சொல்லிடலாமா? சோழருக்கும் வன்னியருக்கும் எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிடலாமா? சோழருடைய வம்சாவளியா இருக்கிற பிச்சாவரம் சோழருக்கும் வன்னியருக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிடலாமா? சொல்லுங்க. தமிழ் தேசிய கருத்துக்கள்ல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு ஏன் சொல்ற அப்படின்னு கேள்வி கேட்கறீங்களே, எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த கேள்வியை நான் கேட்கிறேன். அறிவிச்சிடலாமா? பிச்சாவரம் சோழருக்கும் வன்னியருக்கும் சம்மந்தம் கிடையாது, சோழருக்கும் வன்னியருக்கும் சம்மந்தம் கிடையாது, ராமனுக்கும் வன்னியனுக்கும் சம்மந்தம் கிடையாது, நெய்வேலி செப்பேட்டுக்கும் வன்னியருக்கும் சம்மந்தம் கிடையாது, திருவலங்காடு செப்பேட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியருக்கு சம்மந்தம் கிடையாது, அயோத்திய பட்டணத்துல இருக்கிற ஸ்ரீராமருடைய கோயிலுக்கும் நமக்கு சம்மந்தம் கிடையாது, அந்த கோயிலை நாம கட்டல, எல்லாமே அறிவிச்சிடலாமா? ராமனுக்கும் வன்னியருக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு? என்ன இது? நம்மளுடைய முன்னோர்களுக்கு தெரிந்த ராமாயணமும் மகாபாரதமும் இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கு தெரியல. அந்த வரலாறு சுத்தமா தெரியல. தெரியாம போனதோடைய விளைவு தான் கண்டவன் பூரா எதையெல்லாம் சொல்றானோ அதெல்லாம் உண்மை வரலாறு அப்படின்னு வன்னியர்கள் நினைச்சிட்டு இருக்கீங்க. நினைச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஒண்ணுமே புரியல எனக்கு. ரங்கராஜ் பாண்டே அவர்களுக்கு தெரிந்த வரலாறு கூட வன்னியகுல சத்திரிய சமூகத்துல பிறந்து நானும் வன்னியர் தான், நானும் சத்திரிய சமூகத்தை சார்ந்தவன் தான் அப்படின்னு மார்தட்டுகிற எந்த ஒரு வன்னியர்களுக்கும் தெரியல. வரலாறை பத்தி பேசினாவே காதை மூடிக்கிறாங்களே வன்னியர்கள் தான். சொல்லுங்க, மற்ற விஷயங்களை நாம ஏதாவது பேசணும் அப்படின்னா அதற்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியாக வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆர்வம் காட்டுறாங்களே ஒழிய வன்னியருடைய வரலாறு வந்து பாத்தீங்கன்னா பல புத்தகங்கள், செப்பேடுகள் அங்கிருந்து இங்கிருந்து தேடி அலைஞ்சு வந்து பாத்தீங்கன்னா அப்பா வன்னியருடைய வரலாறு வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு வந்து நம்ம மக்களுக்கு எடுத்துட்டு வந்து சேர்த்தா காதிலே வாங்குறது கிடையாது. அதற்கு மிகப்பெரிய ஆர்வமே கிடையாது. வன்னியர் வரலாறை காப்பாத்தலாம் அப்படின்னு சொன்னாலும் வந்து பாத்தீங்கன்னா அதற்கான ஆர்வமும் கிடையாது. சொல்லுங்க பார்க்கலாம். இப்படி எல்லாம் இருந்தா நம்மளுடைய வரலாறுகளை போறவன் வரவெல்லாம் கொண்டாடாம என்ன பண்ணுவான்? அன்னைக்கு மட்டும் வன்னியர்களுக்கு ரோஷம் வந்துடுது. வன்னியருடைய வரலாறை காப்பாத்தணும், வன்னியருடைய வரலாறுகளை வந்து பாத்தீங்கன்னா ஆவணப்படுத்தணும், வன்னியருடைய கல்வெட்டுகளை வந்து பாத்தீங்கன்னா படியெடுத்து அதை அடுத்த தலைமுறைக்கு விதைக்கணும். எல்லாருக்கும் இருக்கு. எப்படி பண்ணணும் சொல்லுங்க பார்க்கலாம். யார் பண்ணணும்? பண்றவனையும் மதிக்கிறது கிடையாது, செய்யறவங்களையும் மதிக்கிறது கிடையாது. ஒரு வரலாற்று ரீதியான புத்தகங்கள் வெளியிட்டா அதை வந்து பாத்தீங்கன்னா வாங்குறது கிடையாது. வரலாறை காப்பாத்தலாம் வாங்க அப்படின்னு சொன்னாலும் வந்து பாத்தீங்கன்னா பெருசா கண்டுக்கிறது கிடையாது. வேணா நீ வேணா போய் காப்பாத்திக்கோ, நான்லாம் வந்து பாத்தீங்கன்னா வரல. மொத்த பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பான்சர்ஷிப்ல நீங்க உங்களால முடிஞ்ச வந்து பாத்தீங்கன்னா ஸ்பான்சர்ஷிப் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா என்னால முடிஞ்ச வரலாறுகளையாவது நான் வந்து தேடி எடுத்து வந்து மக்கள் மத்தியில விதைப்பேன், காட்டுவேன், ஆவணப்படுத்துவேன் அப்படின்னு சொன்னாலும் பல வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா அது காதுலயே வாங்குறது கிடையாது. இவன் என்னடா வந்து பாத்தீங்கன்னா ஸ்பான்சர்ஷிப் கேட்கறான், இவன் என்னவோ வந்து பாத்தீங்கன்னா பொழைக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கேட்கறான்ற மனநிலையிலே தான் பல வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா விமல்வர்மனையே பாக்குறீங்க.
அப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா எப்படி ராவண பத்தி தெரியும், எப்படி வந்து பாத்தீங்கன்னா சோழர்கள் பத்தி தெரியும், எப்படி வந்து பாத்தீங்கன்னா பல்லவர்கள் பத்தி தெரியும், எப்படி வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய சேரர்களுடைய வரலாறு பத்தி தெரியும், எப்படி தெரியும்? அப்படிலாம் தெரியாம இருந்தாதான் போற வரம் போறான், நான் தான் சோழன், நான் தான் பல்லவன், நான் தான் வந்து பாத்தீங்கன்னா சேரன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். சொல்லிட்டு தான் போவாங்க. நம்மளுடைய வரலாறு நம்ம காப்பாத்தல அப்படின்னா போற வரம் வந்து பாத்தீங்கன்னா அந்த வரலாறு எந்துன்னு தான் சொல்லுவான், சொல்லதான் செய்வான். சொல்லுங்க பார்க்கலாம். ஆறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி அயோத்தி பட்டணம் அப்படின்னு ஒரு ஊரை உருவாக்கி அந்த ஊருக்கு வந்து பாத்தீங்கன்னா மத்தியில ஒரு கோயிலை கட்டி இது என்னுடைய முன்னோருடைய கோயில்ரா அப்படின்னு வன்னியர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் வந்து வணங்கிட்டு இருக்கான். அந்த வரலாறே தெரியாம ஸ்ரீராமருக்கும் வன்னியருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கண்டமேனிக்கு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களே வந்து பாத்தீங்கன்னா கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஏன் சொல்ற அப்படின்னு கேள்வி கேட்கறீங்க. என்ன நான் சொல்றது? வரலாறுகளை புரிந்து கொள்ளுங்கள், வரலாறை வந்து பாத்தீங்கன்னா அறிந்து கொள்ளுங்கள், வரலாறை வந்து பாத்தீங்கன்னா விழிப்போட கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னா கூட தொண்டை தண்ணி வந்து பாத்தீங்கன்னா போகிற அளவுக்கு கத்தனா கூட வரலாறுகளை தேடி எடுத்து வந்து பாத்தீங்கன்னா பத்து பதினஞ்சு புத்தகங்களை தேடி எல்லா வந்து பாத்தீங்கன்னா விஷயங்களையும் படியெடுத்து இதுல வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் வரலாறு இருக்கா, அதுல வன்னியர் வரலாறு இருக்கா, இந்த கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் வரலாறு இருக்கா, நேரடியாக வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது கல்வெட்டுகள் இருக்கா அப்படின்னு எல்லா விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா தேடி அலைஞ்சு வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய பல அண்ணன்மார்கள் வந்து பாத்தீங்கன்னா எடுத்து வந்து சேர்த்திருக்காங்க. இதையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எத்தனை வன்னியர்கள் வந்து காது கொடுத்து வாங்கியிருக்கீங்க சொல்லுங்க பார்க்கலாம். நாமும் வந்து பாத்தீங்கன்னா அதுல ஒரு படியாக வரலாறுகளை வந்து பாத்தீங்கன்னா எப்படியாவது அடுத்த தலைமுறைக்கு விதைச்சிடணும் அப்படின்னு முயற்சி எடுத்தா அதையும் காதுல வாங்குறது கிடையாது. எனக்கெல்லாம் மிகப்பெரிய வருத்தம் தாங்க, புரியுதுங்களா? இந்த சமூகம் இன்னைக்கு வரைக்கும் விழிப்படையல, வரலாற்று விழிப்படையல. வரலாற்று விழிப்பு அடையாம எங்க ஒற்றுமை வந்து பாத்தீங்கன்னா பிறக்கும், எங்க வந்து பாத்தீங்கன்னா உணர்வு பிறக்கும். நீ சத்திரியன்னு சொன்னாதான் வந்து பாத்தீங்கன்னா உனக்கு உணர்வு பிறக்கும், வன்னியர்னு சொன்னாதான் வந்து பாத்தீங்கன்னா உனக்கு உணர்வு பிறக்குது. அந்த வன்னியர் சத்திரியன் சொல்றதுக்கான வரலாறு நம்மளுக்கு மிக பெருசு, சொல்லுங்க பார்க்கலாம். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் மிகப்பெரிய சங்கத்தை உருவாக்கி நாங்க தாண்டா சத்திரியன், தென் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நாங்க மட்டுமே சத்திரியன் அப்படின்னு நாற்பது ஆண்டு காலம் வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிலேயனுடைய கோர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா போராடி பல ஆவணங்களை கொடுத்து நமக்கு வாங்கி கொடுத்திருக்கான். இந்த வரலாறு கூட நம்மளுடைய இளைய தலைமுறைக்கு தெரியாது. சொல்லுங்க பார்க்கலாம். வரலாறு புரிஞ்சுக்க பாருங்க, தெரிஞ்சுக்க பாருங்க, கற்றுக்கொள்ள பாருங்க அப்படின்னு எல்லா வன்னியர்களுக்குமே நான் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.